Hi friends, அனைவருக்கும் வணக்கம். thalaivar one seventy three இந்த படத்துலேருந்து நம்ம sundar C விலகினார் அப்படின்னு நியூஸை வந்து கேள்விப்பட்டோம். பட் தாமதமாக தான் போடுறோம் இந்த பதிவை. பட் டெஃபினட்டாக நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் நமக்கு தோணும். வெளிப்படையாக பார்த்தோம், KamalHaasan வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, கதை பிடிக்கல அப்படி இப்படின்னு. பட் இதில் என்ன வேடிக்கைன்னா வந்து தலைவரை பொறுத்தவரை கதையை கேட்டு தான் வந்து படமே ஒத்துப்பார். சரி, தலைவருக்கு வந்து பணத்துக்காக போகிறதெல்லாம் அந்த காலம்லாம் போயாச்சு. அதெல்லாம் த தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. தலைவர் வந்து பணத்துக்காக பணத்தை ஒத்துக்கிட்டு படத்தை ஒத்துக்கிட்டு நடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். அது இப்போல்லாம் போயிடுச்சு அவருக்கு. இதுக்கு முந்தையே வந்து குஷ்பு வந்து பணப்பெட்டியை கொண்டு போய் கொடுத்தாங்க போயிட்டு, சந்திரமுகி படம் ஹிட்டான அப்புறம் நடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு தலைவர் வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டார் குஷ்பு அந்த காலத்திலே. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து sundar C சொல்கிற காரணமும் உண்மை கிடையாது, இவர் சொல்கிற காரணமும் உண்மையாக இருக்காது. பட் டெஃபினட்டாக இதில் அரசியல் இருக்குது. ரெண்டு ரெண்டு விதமாக பார்க்கலாம் வந்து அரசியலை. ஒரு விதமாக பார்த்தோம்னா அரசியல் சொல்லலாம், பிஜேபி இபிஎஸ் வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா Sundar Cயும் குஷ்புவும் வந்து பிஜேபி ஆதரவாளர்கள். சப்போஸ் இப்போ வந்து KamalHaasan தான் வந்து producer, KamalHaasan total surrender with D M K, Rajya Sabha எம்பியுமே ஆயிட்டார். ஸோ இப்போ வந்து எலெக்ஷன் வர வரப்போகுது, இதில் மேமா ஏப்ரல் மேமில் வரப்போகுது. அட்லீஸ்ட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது என்னமோ உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரினா கூட டெஃபினட்டாக வந்து அது பேச்சு வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படிங்கிற போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க போல் இருக்குப்பா அப்படிங்கிற இமேஜ் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம் இபிஎஸ். மோரோவர் வந்து குஷ்புவும் வந்து எம்எல்ஏ சீட்டுக்காக வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிற போது இந்த மாதிரி நின்னாங்கன்னா எம்எல்ஏ சீட்டு கிடைக்காம போடுமோ, இபிஎஸ் கொடுக்க மாட்டாரோ அப்படிங்கிற ஒரு பயமாகவும் இருக்கலாம். சுந்தர்களை சொல்லி நீ இந்த ஓகே விலகிடுன்னு சொல்லியிருக்கலாம். இது வந்து ஒரு காரணம். இது வந்து இது ஒரு பக்கமாக இது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். சரி, நம்ம சொல்கிறது வந்து ஹேஷியம் தான், நம்ம சொல்கிறது இதுதான் உண்மைன்னு நம்ம வந்து சொல்லலை. அதை வந்து ஜனங்க வந்து ப்ளீஸ் ரசிகர்கள்லாம் வந்து ஒத்துக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமாக பார்த்தோம்னா வந்து நம்ம டிஎம்கேவும் வந்து இதே ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். KamalHaasan வந்து இவர் டிஎம்கே ஆதரவாளர், பக்கா டிஎம்கே சப்போர்ட் போயிட்டு கட்சிகளும் சேரலாம் அவ்வளோதான் வழியே. மற்றபடி எல்லாமே வந்து டிஎம்கே அலைண்டாக இருக்கார் KamalHaasan. தலைவரும் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி டிஎம்கே சப்போர்ட் பண்ணால் அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதிரி இதுவாகிட்டார், நியூட்ரல் மாதிரி ஆகிட்டார் தலைவர். பட் சுந்தரம் குஷ்புவும் இவங்க பிஜேபி. ஸோ பிஜேபி டிஎம்கே ஒன்றா சேர்ந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி வேறு மாதிரி டிவிகே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டிவிகேவோட மவுசு வந்து கூடிடும். நான் கேட்டால் ரெண்டு பேருமே எனக்கு என்னமோ தேர்ட் ரீசன் எனக்கு என்னமோ என்ன தோணுதுன்னு பார்த்தோம்னா வந்து தாவேக்காக விளாடாமல் பண்ணணுங்கிறதுக்காக தான் வந்து இது நடந்ததோ அப்படிங்கிற டவுட்டு வருது நமக்கு இப்போ.
ஏன் சொல்கிறேன்னா, சப்போஸ் இப்போ குஷ்புவும் சேர்ந்தாங்க, தலைவரும் சேர்ந்தாங்க, இந்த கட்சியும் சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றா படம் வருது அப்படின்னும் போது ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்காரு நம்ம டிவிகே விஜய் எப்படி தனக்கு மவுசு கூடிக்கிறதுன்னு சொல்கிற பார்த்தோம்னா வந்து பிஜேபி டிஎம்கேட பி டீம், டிஎம்கே பிஜேபியோட பி டீம் இப்படி சொல்லி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காரு. ஆல்ரெடி அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு அவர் இப்போ. ஸோ இப்போ இந்த படம் வந்து ஒன்றா ஆரம்பித்தாங்க அப்படின்னும் போது, எலெக்ஷன் வர வரப்போகுது அப்படின்னும் போது டெஃபினட்டாக வந்து தாவேக்காக்கு வந்து மக்களை வந்து திடீர்னு சப்போர்ட் கொடுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ டிஎம்கே, இப்போ வந்து இவன் ஒன்றா பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலை. பட் மக்களுக்கு எல்லாமே பொதுவாக சொல்கிறது என்னமே எல்லாமே சொல்கிற பார்த்தீங்கன்னா வந்து politics is more of perception than reality. அதாவது என்ன ஒரு பிம்பம் தோன்றதோ அதுதான் அரசியலை ஒழிய உண்மைங்கிறது வேறு தான் அப்படிங்கிறது தான் வந்து பொதுவாக அரசியலை பற்றி எல்லாருமே சொல்கிறது. ஸோ அப்படிங்கிற போது இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா வந்து டிவிகேவை வந்து வளவிடாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து இப்படி விலகினாரோ சுந்தர் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா வேறு எந்த காரணமும் இருக்கிற மாதிரியும் தெரில. ஏன்னா அவன் தலைவரை பொறுத்தவரை வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ படம் வந்து பார்த்தோம்னா லோகேஷ் கதை ஏன் பிடிக்கல அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப வந்து இதுவாக வயலண்ட்டாக இருந்தது. திரும்பி அதே மாதிரி கேங்ஸ்டர் மூவி வேணாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிற போது எதுக்கு தேவையில்லாமல் வந்து இது மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் லோகேஷை கழட்டி விட்டாங்க. அப்படி அப்போ வந்து திரும்பி சுந்தரை வந்து டெஃபினட்டாக சுந்தர் பொறுத்தவரை அந்த மாதிரி சாஃப்ட் ஸ்டோரி, இது மாதிரி காமெடி கிமெடி லாஜிக்கெல்லாம் காமெடி இப்படின்னு போயிட்டு இருக்கும். ஸோ அப்படிங்கிற அது மக்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோன்ற போது சுந்தர் ஈஸியாக சுந்தர் கதை வந்து ஈஸியாக பிடிச்சி கதை டெஃபினட்டாக வந்து rajiniக்கு வந்து பிடிச்சிருக்கும், பிடிக்காம இருந்திருக்காது இந்த க இது. அப்படிங்கிற போது இவர் தலைவர் வந்து சுந்தரை கழட்டி விட்டாரு அப்படிங்கிறது நம்ப முடியல நம்மளால். இது இது வந்து அரசியல் தான் பெரும்பாலும் காரணம் இருக்கலாம். மெயினாக வந்து டிவிகேவை வந்து தேர்ட் சக்தியாக வந்து விடக்கூடாதுங்கிறத வந்து I think இப்போ பிஜேபியும் சரி ஏடிஎம்கேவும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ப்ளஸ் டிஎம்கேவும் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து சேர்ந்தோம்னா திரு விஜய் இந்த இந்த விஷம பிரச்சாரத்துக்கு வந்து இடம் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி. என்ன சொல்ல மக்கள்கிட்ட மக்களை பொறுத்தவரை வந்து சும்மா அரசியல் வேறு பிஸ்னஸ் வேறு சொல்ல முடியாது இனிமேல்ட்டும். அதான் இதை வச்சே வந்து யாராவது காணாமல் பண்ணுவாங்கங்கிற ஒரு உள்ளூர ஒரு பயம் இருக்கலாம். அதனாலே நம்மளை கேட்டோன்னா இந்த படம் வந்து சுந்தர் வந்து விலகியிருப்பார் அப்படிங்கிறதான் ஒரு டவுட்டாக இருக்குது நமக்கு. இது வந்து ஒரு ஹேஷியம் தான் இது. அதனால் இதை வந்து நம்ம இதான் தீர்மானம் சொல்ல முடியாது. பட் இந்த டிவிக்கே வந்து பிரச்சா விஷம் பிரச்சாரம் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சுந்தர் விலகினார் அப்படின்னு சொல்கிறது ஒரு மாதிரி ஒரு லாஜிக்கலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு. ஒன்ஸ் அகெயின் thanks for வாட்சிங்.